வணக்கம், Big Topic with Karthick Mayakumar. புதுச்சேரி காம கொடூரர்கள் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேர். அதில் ஒருத்தன் தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிறதுக்கு சிறைக்குள்ளேயே ட்ரை பண்ணியிருக்கான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த அப்பா இந்த அப்பாவோட கதறலுக்கும் கண்ணீருக்கும் யாருங்க பொறுப்பேற்றுக்க போகிறா? வேற யாரும் இல்லை, புதுச்சேரியில் அந்த ஒன்பது வயது சிறுமியை கொடுமைப்படுத்தி சாகடிச்சானுங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தையோட அப்பாவே இவர் தாங்க. அந்த மனுஷன் போலீஸோட காலெல்லாம் விழுந்து கதறினார். அவங்கள சும்மா விட்டுறாதீங்க சார், என் பொண்ணை இவனுங்களுக்கு கொடுக்கறதுக்கா நான் இப்படி வளர்த்தேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த குழந்தைய இப்படி சீரழிச்சு வச்சிருக்கானுங்கன்னு அந்த மனுஷன் அவ்வளோ கதறி இருந்தாருங்க. இந்த ஒரு நிகழ்வு சார்ந்து இப்போ வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே ஏற்பட்ட அந்த வடு இன்னும் ஆறாம தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்குள்ளே வெளியே வர்ற புது புது தகவல்கள்லாம் அந்த அளவுக்கு பகிர கலப்புற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இந்த இவர் இருக்கார்ல, இவர் ப்ளஸ் இவரோட மனைவி, இந்த பேரண்ட்ஸ் இருக்காங்கள ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்க. ஸோ இவங்களோட ரெண்டு மகள்கள் இருக்காங்களே, அந்த கொல்லப்பட்ட சிறுமி உட்பட அந்த குழந்தைக்கு ஒரு மூத்த அக்கா இருந்திருக்காங்க. அவங்க இந்த ரெண்டு குழந்தைங்களும் அவங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற அரசு பள்ளிக்கு போயிட்டு அங்கே படித்து முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துட மாட்டாங்களாம். பக்கத்து தெருவில் டியூஷன் ஒன்று இருக்கான், அதை முடிச்சுட்டு தான் அந்த ரெண்டு குழந்தைங்களும் வீடு திரும்புமா. இந்த சம்பவம் நடந்தது பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைய கடத்திட்டு போனானுங்களே, கரெக்டாக சனிக்கிழமைங்க. அன்னைக்கு ஸ்கூல் லீவு அப்படின்றதுனாலேயே குழந்தை ஜாலியாக விளையாடிட்டு இருந்திருக்கு வீட்டுக்கு அருகில். ஆனால் அந்த குழந்தைய என்னென்னமோ சொல்லி அந்த கருணாசுன்ற ஒருத்தன் கூட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்கான் அந்த பிஞ்சு குழந்தைய. இதுக்கு பிற்பாடு நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். விவேகானந்தா உள்ளே வந்த விஷயம், அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட பிணத்தை நாம சாக்கடை மேலே மூட்டையில் கடத்தி பார்த்துருந்தோம். வீடு வீடாக போலீஸார் அந்த டைமில் தேட ஆரம்பிச்சிருந்தாங்க, குழந்தை எங்கே மிஸ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டெட் பாடி கிடச்ச அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அருகில் இருக்க எல்லா பகுதிகளையும் போலீஸார் தீவிரமான தேடுதலில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ ஒரு மாட்டு தொழுவம் ஒன்று அங்கே இருந்திருக்கு, அதை ஒட்டி ஒரு சின்ன வீடு ஒன்று இருந்திருக்கு. அந்த வீட்டில் வசிச்சுட்டு இருந்தவன் தான் இவன் விவேகானந்தன். ஏன்னா ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தொம்போது அதிகபட்சம் அவனோட வயசு இருக்கும். இவனுக்கு குடும்பம் குட்டின்னு எதுவுமே கிடையாதுங்க, தனியாக தான் அங்கே வசிச்சுட்டு இருந்திருக்கானா. இந்த karunas அந்த சிறுமிகிட்ட அத்துமீறதை இவன் பார்த்து அதுக்கு பிற்பாடு இந்த சிறுவனை விரட்டிட்டு இவன் அந்த இடத்துல குழந்தைகிட்ட அத்துமீறி இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அத்துமீறி இருக்காங்க. ஒரு கட்டத்தில் குழந்தை கத்த ஆரம்பிக்கவே இவனுங்க அந்த குழந்தைய சாகடிச்சே போட்டிருக்கானுங்க. இந்த விஷயங்களை இவனுங்களே ஒத்துக்கிட்டு இருக்கானுங்க வேற. ஸோ கருணாசன் கைது பண்ணப்பட்டு இந்த விவேகானந்தன் கூட சேர்ந்து கைது பண்ணப்பட்டான். இவனுக்கு இந்த ஐம்பத்தொம்பது அதிகபட்ச வயசு சொன்னோன்னா இவனுக்கு என்ன ஒரு பத்தொன்பது வயசு தாங்க அதிகபட்சமே. இந்த காலாப்பட்டு மத்திய சிறை இருக்குல்ல, அங்கே நீதிமன்ற காவலில் இந்த ரெண்டு பேரும் வைக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு என்னன்னா, போலீஸ் எதுக்காக இன்னும் கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு கோராமல் இருக்காங்கன்னு ஒரு பெரிய டவுட் ஆரம்பத்துலேருந்தே இருந்துச்சு. ஏன்னா எல்லா கேஸும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்னாக்கா போலீஸ் கஸ்டடி முதல்ல வந்து நிற்கும். ஆனால் அந்த கேஸில் அது கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இதனால தான் மக்களுக்கும் பல சந்தேகங்கள் வளர்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் இதுக்கு மத்தியில் போலீஸார் மூன்று நாட்கள் வரைக்கும் இவங்களை கஸ்டடியில் எடுக்கிறது சம்மந்தமாக கோர்ட்டை அணுகிறதாகவும் தகவல் இப்போ வந்திருக்கு. இதுக்கு நடுவில் தான் ஒரு விஷயம் இப்போ அரங்கேறி இருக்கான். இந்த பிரிசன் வட்டார தகவல் ஒன்று ஒன்றா இப்போ வெளியே வந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய விவகாரத்தில் மாட்டியிருக்கானுங்க. இவனுக்கு மட்டும் பொதுமக்கள் கையில் மாட்டினா என்ன பாடுபடுவானுங்க, அடிச்சே சாகடிச்சிருவாங்க மக்கள். அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. அவ்வளோயாங்க, நாம் சில பேர்கிட்ட நேர்காணல் எடுக்கும்போது கூட பியூரோக்ராட்ஸாக இருந்தாலும் அவங்களே சொல்கிற விஷயம், இவனுங்களாம் மனுஷனாங்க, உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்றாங்க. இதெல்லாம் ஏற்ற மாதிரி தான் இந்த காலாப்பட்டு மத்திய சிறையில் தனி செல்லில் இந்த கருணாசும் விவேகானந்தம் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதில் இந்த விவேகானந்தம் இருக்கா பாருங்க, இவன் தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கானா இந்த சிறைக்குள்ளேயே. இதுதான் இப்போ ரொம்ப பெரிய விஷயமா பேசப்பட்டு இருக்கு இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு சோப்பு கொடுப்பாங்களே, அந்த சோப்பை முழுங்கிறதா இருக்கட்டும், தன்னோட கழுத்தை இறுக்கிக்கிறதா இருக்கட்டும், இது போல் வேலைகள் இருந்தாலும் ஈடுபட்டு இருந்திருக்கான். இப்போ அது போல் ஒரு முயற்சி பண்ணும்போது தான் அந்த பையன் இருக்கான் பாருங்க karunas, அவன் கத்தி கூச்சல் எழுப்பியிருக்கான். இதை கேட்டு அங்கேருந்த சிறை காவலர்கள் வந்து அதுக்கப்புறம் இருந்தாலும் காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்ற வேண்டிய ஆளாக இவன் அவன் பண்ண வேலைகளாம். ஸோ இப்போ காப்பாற்றிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த ஆள் திரும்ப ட்ரை பண்ணா அப்படின்னா எது வேணாலும் நடக்கலாம் மக்களே. இந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருக்காங்களே, அவர்கிட்ட இந்த கேஸை பற்றியும் இது தொடர்பில் இருக்க சில கேசஸ் பற்றியும் கேட்டிருந்தோம், நமக்கு தெளிவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ வக்கீல் அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பல விஷயங்கள் மட்டும் ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. அதை முழுமையாக இப்போ பாருங்கள், மக்களுக்கு பெரிய விழிப்புணர்வு ஏற்படும், இந்த கேஸை பற்றின தெளிவான புரிதலும் கிடைக்கும். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இந்த கேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு பேர்கிட்ட ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இந்த கேஸ் ஆரம்பிச்சப்ப தொடங்கின இன்வெஸ்டிகேஷன் இன்னும் போயிட்டுருக்குன்றாங்க. அதில் இப்போ வெளியாக இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா சில சிறார்களாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க சார், சின்ன பசங்க கூட, மைனர் பசங்க. எனக்கு என்னென்னா, கொலை பண்ணுறவன், குழந்தைங்களை இது போல் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துகிறவன் பதினாறு பதினேழு வயசில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜுவனல் ஆக்டை பேஸ் பண்ணி உள்ளே போயிடுறான். அதுக்கப்புறம் மேஜர் ஆகிட்டு வெளியே வரான் சார். ஈஸியாக முடிஞ்சிடுது வழக்கு. எதுக்கு இந்த பதினெட்டு வயசுன்றதை இன்னும் கொஞ்சம் இது பண்ண முடியாது?
இல்லை, இதுக்கு தான் இது வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இந்த ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்டை வந்து ஒரு சில காலமாக ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸில் பல ரவுடிகள் வந்து கையாள ஆரம்பிச்சிடுறான்.
கரெக்டு,
என்ன பண்ணுறான் அப்படின்னா, மர்டர் பண்ணுறது அவனாக இருக்கும், சரண்டர் ஆகிறது இவனாக இருக்கும்.
இவனா இருக்கும். எஸ்.
இவனுக்கு மேக்ஸிமம் வந்து மூணு வருஷம் நீ கொடுக்க முடியும்.
ம்
ஒரு சிறுவன் ஒரு கொலையை பண்ணான், ஒரு மர்டர் பண்ணுறான், இல்லை ஒரு ரேப் பண்ணுறான். சரி, நிர்பயா கேஸில் என்னாச்சு? விடுதலை ஆயிட்டானே அவன்.
அதெல்லாம் நினைக்கும் போது தான்
நிர்பயா கேஸில் என்ன ஒரு பெரிய ஒரு நிர்பயா கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கை வந்து டெல்லி ஐ மீன் ஹானரபிள் உயர்நீதிமன்றத்தில் அன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த honourable justice his lordship D Murugesan அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருந்தார். அப்போ தான் அந்த சம்பவம் நடக்குது. ஸோ கேள்விப்பட்ட உடனேயே நான் தான் அதை எடுத்துகிட்டு போய் அவருடைய கோர்ட்லேயும் honourable companion judge Mister Justice மன்மோகன் என்லா ரெண்டு பேர் பெஞ்சில் போய் நான் தான் மென்ஷன் பண்ணி ஷூவோ மோட்டாவை எடுங்க அப்படின்னு.
ம்
அதுக்கப்புறம் தான் லார்ட்ஷிப் வந்து சிங்கப்பூருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டு போனாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. பல ஆர்டர்ஸ் அதில் வந்து பிறப்பிச்சாங்க. வேறு டெல்லியில் வேறு யாரும் மென்ஷன் பண்ணல, ஒரு தமிழை நான் தான் போய் மென்ஷன் பண்ணேன்.
ஆ ஓகே.
அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா எதுக்கு சொல்ல வர, சாரி டு சே that, பெரிய ராடை எடுத்து அந்த பர்டிகுலர் பாட்டில் வந்து சொருகினவன் விடுதலை ஆயிட்டான். அவன் கேட்டான் அவன் ஜொனைல் ஜஸ்டிஸ், அவன் சிறார். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு போக்சோலெல்லாம் கொஞ்சம் சட்டங்கள்லாம் மாற்றப்பட்டது. இருந்தாலும் ஜொனைல் ஜஸ்டிஸ் ஆக்டில் வந்து இன்னும் மாற்றப்படலை.
சேஞ்சே வரலையே சார் இன்னும்.
இப்போ அந்த நிர்பயா கேஸில் வந்து மரணம் ஏற்பட்டதுக்கு காரணமே இவன் தான். அவனை தூக்கு போட்டு என்ன பண்ண போறீங்க? இவன் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கானே. அந்த மாதிரி இதில் ஒரு மூணு பேர் ஜொனைல் இருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்லப்படுகிறது, ரிப்போர்ட்டட் டு பி செட். இதெல்லாம் வந்து ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கல்கி அவதாரத்தில் வரக்கூடிய மாதிரி நம்ம Madras high court honourable justice his lordship Mister N Ananda Venkatesh நேற்றுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு? இந்த ஆறாமுதன் வழக்கில் வந்து ஜொனைல்லாம் சரண்டர் ஆயிருக்கான், பாதி பேர் வந்து திருப்பூர்காரன் இங்கே சரண்டர் ஆறா, இன்னொருத்தர் இங்கே சரண்டர் ஆறான். சரண்டருங்கிறது அந்த ஜூரிசிக்ஷன் கோர்ட்டில் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும், வேற கோர்ட்டில் நம்ம பண்ண முடியாது. வேற கோர்ட்டில் கொண்டு போனால் நேர்வி போலீஸ் ஸ்டேஷன் ஹேண்ட் பண்ணுங்க. நேத்தி ஆர்டர் போட்டார்.
ஓகே.
வரலாற்று சிறப்புமிக்க ஆர்டர். இந்தியாவிலே இது மாதிரி யார் யாரும் போட்டதில்லை.
ஆ புதுசாக இருக்குது இது.
இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஏதோ ஒரு இடத்துல வந்து எஸ்ஓசி இருக்கும். அவனை அங்கே சரண்டர் பண்ணால் என்ன ஆகும் உங்களுக்கு? ஒன்று மக்கள் அடிப்பான், சென்சிட்டிவ் இஷ்யூவாக இருந்தால் சென்சிட்டிவ் இஷ்யூவாக இருந்தால் இல்லைன்னா போலீஸ் கஸ்டடியில் எடுத்துகிட்டு போய் டார்ச்சர் இருக்கும், இல்லீகல் கஸ்டடின்னு ஒன்று இருக்கும்.
கரெக்டு கரெக்டு. இது போல் கேஸ் நடக்கும். ம்
பத்து நாள் வச்சுட்டே இருப்பான். சரண இது ரிமாண்டில் ப்ரொடியூஸே பண்ண மாட்டான். அப்ஸ்காண்டிங் அப்ஸ்காண்டிங் அந்த பத்து நாளில் அவன் டோட்டலாக வந்து அவனை என்னென்ன ரிப்பேர் பண்ணமோ அத்தனையும் பாடியில் டூ not six போன்ஸையும் ரிப்பேர் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. அந்த கஸ்டடியல் டார்ச்சர்லேருந்து அவன் எஸ்கேப் ஆகணும். பாத்ரூம் வழுக்கி விழுறது, பாலத்துலேருந்து வழுக்கி விழுறது, என்கவுண்டர், அப்புறம் கன்ஃபெஷன். கன்ஃபெஷனில் வந்து மற்ற அக்யூஸ்டை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ சேர்க்கறது போகிறது வருது, இந்த கதைகள்லேருந்து டோட்டலாக எஸ்கேப் ஆகணுங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க. அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் வந்து பிரேக் பண்ணுறது, இன்வெஸ்டிகேஷன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னா வேறு கோர்ட்டில் போய் சரண்டர் பண்ணுவோம். வேறு கோர்ட்டில் சரண்டர் பண்ண என்ன ஆகும் உங்களுக்கு? அந்த மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் அக்செப்ட் பண்ணிட்டு ஒன் சிக்ஸ் செவன் ஒனில் நேர நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சிடுவார்.
அதுக்கப்புறம் நீங்கள் பெட்டிஷன் போட்டு தான் நீங்கள் கொண்டு வர முடியும். அப்போ அந்த ஃபிசிக்கல் கஸ்டடிங்கிறது போயிடுதுல்ல உங்களுக்கு.
எவ்வளோ லூப் ஹோல் சார்.
அந்த ஒரு ஃபியூ ஹவர்ஸில் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா தடயங்களை பூரா அழிச்சிருவான்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
இதுக்கு நான் ஒரு example I can show you. சாத்தான்குளத்தில் எடுத்தீங்கன்னா எந்த வழக்கும் யாரும் பதியலை, ரெஜிஸ்டர் பண்ணலை. அன்றைக்கு இருந்த அமைச்சர் கடம்பூர் ராஜு சம்பவமே நடக்கலை அப்படின்னாரு இல்லையா? எடப்பாடி பழனிசாமியும் பெரிய அளவில் அதில் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் ரெஸ்பான்ஸ் எல்லாம் ஒன்றும் ஷோ பண்ணலை. எவ்வளோ பெரிய ஒரு ப்ரூட்டல் மர்டர் அது. நாங்கள் தான் அந்த இஷ்யூவையும் கொண்டு போனோம்.
எல்லா முக்கியமான கேஸ்லேயும் உள்ளே வந்துடுறீங்க.
இல்லை, அதுக்கு சொல்ல, அதாவது பூனைக்கு மணி கட்டித்தானே ஆகணும். ஆனால் மணி கட்டுற போது இருந்த நீதிபதிகள் வந்து ரொம்ப honourable judges, honest judges, honourable justice retired his lordship Mister P N Prakash கண்டம்ல எனக்கே பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. யார் அந்த ஐ மீன் அதான் அந்த கோவிட் நைன்டீனில் மீன் வாங்க போகிறேன், மெடிசன் வாங்க போகிறேன்னு போய் தனுஜான் பிரீத்திராஜன் கேஸில் நான் ஒரு ஹானரபிள் சிட்டிங் ஜட்ஜுக்கு ஆடியோ எல்லாம் போட்டு அதில் என் மேலே ஷியோ போட்டோ கண்டம்ல எனக்கே பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு அவர்.
ஆ ஆ ஆ ஆ
நாலாயிரம் அபராதம் போட்டார். ஒன் இயர் மெட்ராஸுக்குள்ளே ப்ராக்டிஸே பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போனால் உடச்சிட்டு வந்தோம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து நேர்மையான ஒரு நீதிபதி, honourable justice P N Prakash. அவரோடு இருந்தவர் வந்து ஜஸ்டிஸ் பி புகழேந்தி. இன்றைக்கும் ஒரு நீதிபதியை மதுரை பெஞ்சில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். Justice P Pugazhendhi and justice P N Prakash அன்றைக்கு தலையிட்டு படபட பட படபடன்னு அன்னைக்கு ஒரு ஃபேரல் பார்ட்டியில் சொல்கிறார். யார்? Justice P N Prakash. நான் மட்டும் இல்லைப்பா சொல்கிறார், என்ன மென்ஷன் பண்ணாப்ல, ஜஸ்டிஸ் பி புகழேந்தி வீட்டில் கட கட கடன்னு காலைல உட்காந்து ஆர்டர் போட்டோம்ப்பா, போட்டு தான் நாங்கள் நீதியை நிலைநாட்டினோம் அப்படின்றார். அதில் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் ஆர்டர் போடுறார், ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் சிபிசிஐடிக்கு திருநெல்வேலியில் கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணணும். எப்படி ஆஃப் அன் ஹவரில் நீ கேஸை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உடனே என்டையர் சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷனை தூத்துக்குடி கலெக்டரேட்டு மூணு நாள் கஸ்டடியில் எடுக்கணும். இந்தியாவில் இல்லாத ஆர்டர். ஏன் அப்படின்னு தடயத்தை அழிக்கக்கூடாது, போலீஸ் அழிச்சிருவான். ஸோ சாத்தான்குளம் காவல் நிலையமே வரலாற்று நிகழ்வாக ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக கலெக்டரோட கண்ட்ரோலுக்கு போகுது, ரெவென்யூ கண்ட்ரோலுக்கு போகுது. உடனே என்ன பண்ணுறாங்க, தடய அறிவியல் நிபுணர் வராங்க, அத்தனை ரத்தத்தையும் சேகரிக்கிறாங்க. அவனை அடித்தது உதைச்சது டேபிள் எப்போதுமே வச்சுக்கலாம், அது போலீஸ்காரனாக இருந்தாலும் சரி, குற்றவாளியாக இருந்தாலும் சரி, நொட்டோரியஸ் கிரிமினலாக இருந்தாலும் சரி, எந்த குற்றத்தை செய்பவனும் தனக்கு தெரியாமல் ஒரு தடயத்தை விட்டு செல்வான்.
Without their knowledge they will leave clinching and cementing evidence.
Yes,
அதான் வந்து கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸ், அதான் கிரிமினல் லா. அந்த மாதிரி போலீஸ்காரன் அவ்வளோ தடயத்தை விட்டு வச்சிருந்தான்.
போலீஸு
ஆமாம், எல்லாத்தையும் சேகரிச்சதுனால தான் இவன் பெயிலே கிடைக்காம நாங்கள் பெயில் கொடுக்க நாங்கள் விடவே இல்லை. சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸை போட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த கேஸ்லேயும் வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் தந்தை மகனை கஸ்டோடியல் டார்ச்சர் பண்ணி மர்டர் பண்ண ப்ரூட்டல் மர்டரில் அந்த போலீஸ்காரனுக்கு மரண தண்டனை கொடுப்பார்களா இல்லையான்னு தெரியாது. அப்படி ஒரு கால் மரண தண்டனை கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக நான் சுப்ரீம் கோர்ட் வரையும் கொண்டு போய் மரண தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
தெளிவாக இருக்கீங்க அதில் சார்.
அதில் தெளிவாக இருக்கு.
அதில் கூட இறந்த ரெண்டு.
ஏன்னா இப்போ நீங்கள் அங்கே இம்ப்ளி பார்ட்டி இல்லாமல் நீங்கள் இம்ப்ளீட் ஆக முடியாது, ஹைகோர்ட்லேயும் நீங்கள் வர முடியாது.
ஆமாம்.
ஆனால் இங்கே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, யாருக்கும் தெரியாது.
ஓ,
எந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் நீங்கள் தேர்ட் பார்ட்டி நீங்கள் இன்வால்வ் ஆகலாம், உங்களுக்கு அதில் பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் இருந்தால்.
ஓகே ஓகே.
சிம்பிளாக ஒரே ஒரு பெட்டிஷன் தான், application for seeking permission to file S L P, அவ்வளோதான். அங்கே எல்லாத்திலும் நம்ம நுழையலாம் சுப்ரீம் கோர்ட்டில். இவனை இங்கே விடுதலை பண்ணியோ இல்லை வேறு தண்டனைகள் சின்ன சின்ன தண்டனை, இப்போ இந்த பத்மினி வழக்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபைனல் இயருங்கிற போது நான் அன்றைக்கி இருந்தேன் டூ தௌசண்ட் லெவன் டுவெல்ல மார்க்கண்டே காஜு கான்ட்ராவர்ஷியலாக அவருக்கே நான் வக்காலத்து போட்ட நாடு ராஜாராமனும் என்ன அவர் மேலேயே அவர் senior supreme court judge, junior supreme court judge, பின்னால் நீதிபதியாக வந்த ரஞ்சன் கோகோயை வந்து கண்டெம்ட் எடுத்தார்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
எது அந்த பாலக்காடு கேஸில் வந்து விடுதலை பண்ணு தப்பு, இதே மாதிரி தான் இல்லையா?
ஆமாம் கரெக்டு.
அவன் வந்து ஒரு ஹேண்டிகேப்டு பாய் தான் வந்து அந்த மேன் தான் வந்து அந்த லேடியை ரேப் பண்ணி ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளிடுறான். அந்த வழக்கில் விடுதலை பண்ணிடுறாரு. ஏன்னா சாட்சியங்கள் இல்லாதனால அது தவறு, நான் இருந்தால் மரண தண்டனை கொடுத்துருப்பேன்னு இவர் சொல்கிறார்.
ம் ம்
யார்? மார்க்கண்டேய காஜு.
ம்.
அதுக்கு அப்புறம் கண்டெம்ட்லாம் எடுத்தாங்க. நாங்கள் அவருக்கு அப்பீர் ஆனோம். அவர் எங்களோட ஒரு senior most supreme court judge. நாங்கள் எங்கே நாங்களே கண்ணால் இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சீஃப் ஜஸ்டிஸாக பார்த்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக பார்த்து அவர்கிட்ட அப்பீர் ஆகி பயந்து பயந்து நாங்கள் அவர்கிட்ட போவோம்.
ஐயோ.
அவருக்கே நாங்கள் உட்காந்து போட்டு நாங்கள் அவர் அங்கே உட்காந்து சாரி கேட்டு உட்காந்துட்டு இருந்தார். அந்த மாதிரி நிகழ்வு நடந்த இடம் தான் நம்ம சுப்ரீம் கோர்ட். சாதாரணமான இடம் கிடையாதுன்னு வச்சுங்க.
ஓகே ஓகே.
அந்த வழக்கில் அவர் மார்க்கண்டேய காஜு அண்ட் கியான் சுதா மிஸ்ரா பெஞ்சில் சொல்கிறார், பத்மினி மட்டும் அண்ணாமலையார் அந்த ஏன்னா லாட்டு போட்டு கருப்ப வச்சான் போலீஸ். அந்த இதில் லாட்டு போடுறான், அவனை நிர்மாணமாக நிற்க வச்சிருக்காங்க அவன் ஹஸ்பண்டு பத்மினியோட. ஜெய்பீம்லாம் என்ன வழக்குன்றீங்க, அவனை நிர்வாணம் நிற்க வச்சிருக்கான்.
அதை விட
அவன் ஃப்ரெண்ட் அவனும் நியூடா நிற்கிறான். ரெண்டு பேரும் நிர்வாண கோலத்தில் நிற்கிறாங்க. அந்த பொண்ணை இப்போ இதில் பெஞ்சு நிர்வாணமாக படுக்க வச்சிருக்கானுவன். நாலு போலீஸ்காரன் படுத்துட்டு இருக்கான். ஒவ்வொருத்தரும் லாட்டு குலுக்கிட்டு ரேப் பண்ணிட்டு இருக்கானுவன். என்ன என்டையர் கேஸ் டீட்டெயில்ஸ் என்கிட்ட இருக்குது, கன்ஃபெஷன் இருக்கு, நான் தரவோடு தான் சொல்கிறேன். அதில் மார்க்கண்டேய காட்ஜு சொன்னார், இந்த மாதிரி வழக்கில் வந்து பத்மினி மட்டும் அப்பீல் போட்டிருந்தாங்கன்னா அத்தனை பேர் நான் மரண தண்டனை கொடுத்துருப்பேன், ஆனால் அவங்க வரல. அதே மாதிரி வாட்சாத்திலையும் அப்படி தான்.
எஃப்ஐஆரே போடலையே அந்த கவர்மெண்ட்டு. ஏதோ ஹானரபிள் நீதியரசர் வேல்முருகன் லார்ட்ஷிப் இருந்ததுனால, அதே மாதிரி லார்ட்ஷிப் இப்போ இருக்கிற ரீசெண்டாக எங்கள் பார்லேருந்து ஜட்ஜான honourable justice his lordship K V Viswanathan வந்து அப்படியே சரண்டர் பெட்டிஷன் போடுறான்.
வெளியே வந்து
சரண்டர் உனக்கு, சரண்டர்லேருந்து எக்ஸம்ஷன் உனக்கு. யார் ரெண்டு ரெண்டு மூணு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போடுறான். யார்? வேல்முருகன் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஜட்ஜ்மெண்ட்லேருந்து சரண்டரில் எக்ஸம்ஷன் வேணுமா உனக்கு, ஓடுறான்ட்டார், டிஸ்மிஸ்ட். இந்த மாதிரி நீதியரசர்கள்லாம் இருக்கிறதுனால honourable justice mister Velmurugan lordship இல்லைன்னா வாச்சாத்தி முடிஞ்சே போயிருக்கும்.
கரெக்ட்
அதனால் நீதிக்கே தன்னை தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட நீதியரசர்களும் இருக்காங்க. அதனால் நீதி வந்து இன்னும் வந்து அப்பியர்ஸ் டு பி தான் இருக்கு. ஆனால் அதோடைய சதவீதம் தான் ரொம்ப குறைவாக இருக்குங்கிறது எனக்கும் ஒரு வருத்தம் அதில்.
கரெக்ட். ஏன்னா பொதுமக்கள் சொன்னா ஓகே சார், நீங்களே சொல்றீங்க இந்த விஷயம்.
ஏன் அப்படின்னா பல வழக்குகளில் வந்து உங்களுக்கு திறமையற்ற போலீஸ் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. நேத்தி கூட நேத்திக்கு நேத்திக்கு தான், I mean the day before yesterday நான் honourable justice his lordship mister M Nirmalkumar lordship கோர்ட்டில் ஒரு வழக்கு போயிருந்தேன்.
ஆ
என்னோடய ஐட்டம் தேர்ட்டி நைன். அப்போ ஒரு வழக்கில் போலீஸை பம்பாட் பண்ணுறாரு. நூற்றி பத்து கிலோ கஞ்சாவை நீங்கள் சார்ஜ் ஷீட் போடாமல் தொண்ணூறு நாளில் விட்டுருக்கீங்க.
ஆ
What is is nonsense? இதெல்லாம் நான் யூஸ்வல் கிடையாது, நான்லாம் விட மாட்டேன். அது எந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கே உங்களுக்கு ஆஃபீஸ் இது அரசு தரப்பு வழக்கிற்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அவன் பேர்லாம் கொடு.
ஐயோ,
எந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து பெயில் கொடுக்கலான்னு சொல்லி ஆர்கியூ பண்ண அதெல்லாம் எனக்கு கொடு. அதில் எஸ்சி அதில் மற்ற இன்னொரு வழக்கில் எஸ்சி எஸ்சி ஆக்ட்லாம் மறைச்சிருக்கீங்க, அது என்ன அப்படின்னு அவர் கேட்டு சத்தம் போட்டு அவர் வந்து பம்பாட் பண்ணிட்டு இருந்தார் ஆனரபிள் ஜஸ்டிஸ் எம் நிர்மல்குமார் அவர்கள். அந்த மாதிரி நீதிபதிகள்லாம் இருக்காங்க. இருக்கிறதுனால தான் போலீஸ்க்கு ஒரு பயங்கிறது ஒன்று இருக்குது.
அவங்களும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
நூற்றி பத்து கிலோ கஞ்சா கடத்தி வித்து கடத்திருக்காங்க. தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட் போடல விட்டான். தொண்ணூறு நாள் நீங்கள் சார்ஜ் ஷீட் போடணும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாட்டுட்டரி பெயில்.
அவ்வளோதான். ஆமாம்,
ஒரு நிமிஷம் கூட நீங்கள் ஜெயிலில் வைக்க முடியாது. அது வக்கீலே வேண்டாம், நீங்களே பெடிஷன் போட்டாங்கன்னா அவனே பெடிஷன் போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆ
இந்த மாதிரி விட்டானே என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த இந்த வழக்கில் pondicherry வழக்கில் நைன்டி டேஸ் தான் அது.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார்?
இதோடைய த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் தான் போட முடியும்.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாமா
அப்டக்ஷன் போடுவீங்க, கிட்னாப்பிங் கிட்னாப்பிங் போட போகிறீங்க, ரேப் போட போகிறீங்க, கேங் ரேப் போடுவீங்க, போக்சோ போடுவீங்க, எஸ்சி எஸ்சி போடுவீங்க. நைன்டி டேஸில் நீங்கள் சார்ஜ் ஷீட் போடணும்
அது போட்டால் தான் இவ்வளோ போட்டதுக்கு ஒர்த்து.
ஒருத்து.
ம்
எஸ்சி எஸ்சி ஆக்ட்னாலே மூணு மாதத்தில் கேஸை முடிக்கணும் சார்ஜ் ஷீட் போட்டு.
சார்ஜ் ஷீட் போட்டு ஆ
சார்ஜ் ஆமாம், சார்ஜ் ஷீட்டை நீங்கள் த்ரீ மந்த்ஸில் ஃபைல் பண்ணணும். சார்ஜ் ஷீட் நீங்கள் ஃபைல் பண்ணி மூணு மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி இந்த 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 பாவம் இந்த சின்ன நம்ம பொண்ணு தான் சொன்ன சகோதரி கிடையாது, அந்த பொண்ணு நம்ம பொண்ணு தானே, ஒம்பது வயசு குழந்தை தானே.
குழந்தை, ஒன்பது வயசு குழந்தை.
அந்த குழந்தை வழக்கில் பண்ணணும்.
ஆனால் தமிழிசை மேடம் ஒரு விஷயம் சொன்னாங்க சார், இதில் நான் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே தீர்ப்பு வழங்க வைக்கிற அளவுக்கு நான் அரசை அப்ரோச் பண்ணுவேன்னு, அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, தமிழிசை வந்து ஹர் எக்ஸலன்சி, நான் அப்படி தான் சொல்லணும், ஹர் எக்ஸலன்சி தி கவர்னர் இல்லையா, த கவர்னர்.
எஸ், நான் துணைநிலை ஆளுநர்
அவங்க வந்து ஒரு பெரிய மருத்துவர். அவங்க தஞ்சாவூரில் இருக்கும்போது என்னுடைய பக்கத்து வீடுங்க.
ஆ
அவங்க ஹஸ்பண்டு வந்து ஒரு பெரிய டாக்டர். அவர் அப்போ எம் எம்எஸ் எம்சிஹெச்ன்னு நினைக்கிறேன், மிஸ் சவுந்தரராஜ் நியூராலஜிஸ்ட்னு நினைக்கிறேன். அவர் ப்ரொஃபஸரெல்லாம் இருந்திருக்காரு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில், கணபதி நகரில் ரயில்வே ட்ராக் ஊட்டி எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தாங்க அவங்க வீடு. சிறந்த மருத்துவர்கள். அதுக்கப்புறம் அவங்க குமரி அனந்தன், அவர் மிஸ்டர் குமரி அந்த அந்த பரம்பரையில் மிஸ்டர் குமரி அனந்தன் பரம்பரையில் வந்ததுனால அந்த அரசியல் அப்படிங்கிறது அவங்க ரத்தத்தில் ஊறி இருக்குது.
காங்கிரஸ் பாஜக. ஓகே.
ஸோ அவங்க பிற்காலத்தில் பிஜேபிக்கு வந்தாங்க. நல்ல தலைவருங்கிறத பேஷன்சியான தலைவர், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னத்தை நீங்கள் நம்ம ப்ரெஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் என்கொயரி பண்ணாலும் அவங்கள மாதிரி ரிப்ளை பண்ணுறதுக்கு யாரும் இந்தியாவில் கிடையாது. சலிச்சிக்கவே மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ராய்க் அவங்க, ஒரு பெர்சவரன்ஸு. அதுக்கப்புறம் ஆளுநராக இருக்காங்க. ஆனால் அவங்க நீதிபதி இல்லையே, அவங்க நீதித்துறை இல்லையே.
யா
நீங்கள் அரசு அனுப்புகிற பில்லை வேணால் நீங்கள் கிடப்பில் போடலாம், அரசு தாக்கல் பண்ண தீர்மானத்தை நீங்கள் டப்பில் போடலாம், குப்பை குப்பைத்தொட்டில் போடலாம், நீங்கள் அபேயன்ஸில் வச்சுக்கலாம், இல்லை தள்ளி போடலாம், இல்லை நீங்கள் வந்து அதை பாஸ் பண்ணாமல் வச்சுருக்கலாம், சட்டமாக்காமல் வச்சுருக்கலாம். உங்களுக்கு கேள்வி கேட்க யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஜனாதிபதிக்கு நீங்கள் அனுப்பணும், அதுவும் நீங்கள் அனுப்ப முடியாது, அனுப்ப மாட்டீங்க. அம்சம் ஜனாதிபதியை கேள்வி கேட்க அதுவும் நாங்கள் பண்ணோம். Honourable justice Singhvi, G S Singhvi and Radhakrishna Panikkar lordship பெஞ்சில் நானும் மிஸ்டர் ராஜாராம்னு ஒரு வழக்கு போட்டோம் ரெண்டாயிரத்தி பதிமூணில். ஒரு லிஸ்ட் எடுத்தோம், இந்தியாவில் எத்தனை மர்சி பெட்டிஷன் ஆர்டிகல் செவன்டி டூவில் தாக்கல் பண்ணது எத்தனை பெண்டிங்கில் இருக்குன்னு பார்த்தா ஆயிரக்கணக்கான மனுக்கள் பல வருடங்கள் நிலுவையில் இருக்குது.
கருணை மனுக்கள் அப்போ
இதை டிஸ்போஸ் பண்ணுங்க, காலக்கெடு நிர்ணயிக்கணும் அப்படின்னு நாங்கள் ஒரு பொது வழக்கு போட்டோம். அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் போட்ட உடனே தலைப்பு செய்தியாக வரும், ப்ரெஸ் மீட் இருக்கும், ஜட்ஜஸ் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, கவுண்டர்லாம் போட்டு புஷ்வான மாதிரி போயிடுச்சு. என்னென்னா நாங்கள் நிர்ணயிக்க முடியாது, ரெஃபரன்ஸ் தான் நாங்கள் பண்ணலாம். எங்களை அப்பாயின்ட் பண்ணுறது எக்ஸலன்சி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தானே. எங்கள்கிட்ட ரெஃபரன்ஸுக்கு அவங்க கேட்கலாம், நாங்கள் ரெஃபரன்ஸுக்கு அவங்கள்ட்ட அனுப்ப முடியுமா? அதனால் ஒன்று வேணால் உங்களுக்கு பண்ணுறோம்.
ஆஸ் எக்ஸ்பீடியஸ் as possible, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிவெடுங்கன்னு நாங்கள் ஒரு ஆர்டர் வாங்கினதுனால தான் உங்களுக்கு தேவேந்தர் சிங் புல்லார் கேஸு, பேரறிவாளன் கேஸ் எல்லாம் ஏதோ ஒரு ரெமெடி உங்களுக்கு கிடச்சிது. அதுவும் கேட்டோம், அதுவும் விடலை. அந்த மாதிரி ஹர் எக்ஸலன்சி டாக்டர் தமிழிசை வந்து நீதித்துறைக்கு உத்தரவு போட முடியாது இல்லையா?
ஆனால் ஒரு வாரன்றதெல்லாம் இப்போது ம்
அவங்களுக்கு அந்த பவர்ஸ் இல்லையே. அந்த மேஜிஸ்ட்ரேட்டை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு நீங்கள் ஆர்டர் போட முடியுமா?
அப்புறம் ஏன் சார் சொல்லணும்?
ஏன்னா அவருக்கு அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சீஃப் வந்து சிஜேஎம் தான், அவருக்கு சுப்பீரியர் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி தான், பிரின்சிபல் ஜட்ஜ். அந்த கோர்ட்டை மானிட்டர் பண்ணுற மெட்ராஸ் ஹைகோர்ட் தான், போர்ட்ஃபோலியோ ஹானரபிள் ஜட்ஜஸ் தான். அதனால் Tamilisai her excellency her excellency doctor Tamilisai Soundararajan நீதித்துறைக்கு உத்தரவு போட முடியாது.
ஆனால் கவர்மெண்ட்டுக்கு நான் ப்ரெஷர் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க.
ஆனால் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்று பண்ணலாம்.
Okay,
D G P, home secretary, chief secretary, home minister. ஏன்னா அங்கே ஹோம் மினிஸ்டர் தனியாக இருக்கார். இங்கே மாதிரி சிஎம் கம் ஹோம் மினிஸ்டர் தமிழ்நாட்டில்.
புரியுது புரியுது.
அங்கே சிஎம் வந்து honourable mister Rangasamy, home minister வேற யாராவது ஒருத்தர் இருக்கார்.
ஆமாம்,
இவங்களெல்லாம் கூட்டு இவங்களெல்லாம் ஒரு கன்வீன் பண்ணி ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் கன்வீன் பண்ணுற அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது.
ஓகே.
அது கவர்னருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், நிர்வாக அதிகாரம்.
கட்சி பேதம் சார்ந்து எல்லாரும் வருவாங்கன்றது டவுட்டு தானே அதில்?
அதில் வந்து அவரை வந்து ஒரு மீட்டிங்கை வந்து அவங்க கன்வீன் பண்ணி இந்த வழக்கை துரிதப்படுத்துங்க, இந்த வழக்கில் குற்றவாளி உடனடியாக அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லை ரிட்டனாகவே அவங்க கொடுக்கலாம்.
வாய்மொழியாக சொல்ல தான் முடியும், அவ்வளோதான். ஓகே,
இந்த வழக்கில் வந்து நீங்கள் சட்டப்படியாக நீங்கள் என்ன செய்யணுமோ ஆஸ் பர் லா அதை நீங்கள் பண்ணுங்க, உடனடியாக வந்து நீங்கள் விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்க, சிறப்பு அரசு வழக்கறிஞர் நியமிங்க, கேஸ் நடத்துங்க, தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு வாதம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லலாம்.
சொல்லலாம். ஓகே
அதுக்கு her excellency doctor Tamilisai Soundararajan அவர்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
பட் ஒரு வாரத்தில் பண்ணுவேன் அப்படின்லாம்.
ஏன்னா அவங்க சொல்லும் போது எங்களுக்கே தோணுச்சு, ப்ரெஷர் கொடுப்பாங்கன்னா எப்படி கொடுப்பாங்க, யார் பண்ணுவாங்க தான் தோணுச்சு எங்களுக்கு. ஒரு வாரம் அப்படின்றது.
அப்போ மூத்த சகோதரி her excellency doctor Tamilisai Soundararajan அவர்கள் இன்னும் அரசியல்வாதியாகவே இருக்கிறார் அப்படிங்கிறத என்னோட கன்சிடர்டு வியூ. நான் வேற என்ன சொல்ல முடியும்?
கிருஷ்ணமூர்த்தி சார், இந்த கேஸை நாங்கள் பார்க்குறது ஒரு விதமாக இருக்கும், நீங்கள் பார்க்குறது வேறு விதமாக இருக்கும் சார். உங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்ப்பா. அதாவது தண்டனைகள் கடுமையானதாக ச தப்புகள் குறையும்னு இப்போ இருக்க மக்கள் ஆழமாக நம்புகிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் படத்தில் சினிமா டயலாக வருது, நம்ம பேசும்போது சொல்கிறோம் அவ்வளோதான். தண்டனைகள் பெருசாக கடுமையான மாதிரிலாம் தெரியல, தப்புகள் தொடர்ந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது சார். இந்த தப்புகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா எதை சேஞ்ச் பண்ணணும், எது சேஞ்ச் ஆகணும்?
அதாவது இப்போ இந்த ஜாபர் சாதிக் மேட்ரி எடுத்தீங்கன்னா பல
ஓகே,
லீடிங் மெகா ஸ்டார்லாம் என்ன பண்ணாங்க, பல பாத்திரங்கள் எடுத்தாங்க. போதை ஒழிப்புன்னு படத்தெல்லாம் எடுத்தாங்க. டப் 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 டப்னு வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி ஷூட் பண்ணிட்டு போனாங்க. ஆனால் அதே கோலிவுட்ல தான் இவன் ஜேஎஸ்என் ப்ரொடக்ஷன் எடுத்து எங்கெங்கெல்லாம் அது மெத்தாம்பெட்டமின் பரவி இருக்குன்னு சொல்ல முடியாது.
கரெக்டு.
அதனால் நிழல் சில்வர் ஸ்கிரீன்ங்கிறது வேற, நிஜ வாழ்க்கைங்கிறது வேற. சட்டங்கள் வந்து நம்ம நாடு வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கும் வந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி, ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. நம்மளது வந்து ஒரு டிக்டேட்டர் கண்ட்ரி மாதிரி இருந்தால் சட்டங்கள் நீங்கள் கடுமையாக்கலாம், அது பண்ண முடியாது. இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இப்போ இருக்கிற சட்டங்கள் வந்து கடுமையாக தான் இப்போ இருக்குது. இப்போ பொக்சோலாம் வந்து நிறைய law commission, B S Chauhan lordship retired supreme court judge எல்லாம் சேர்மன் வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காருங்க, சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு.
இந்த டெத் சென்டென்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
இல்லை சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
கிரிமினல் லா அமெண்ட்மெண்ட்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் இருந்தும் கூட, அதாவது நார்மலாக உங்களுக்கு வந்து இந்த ரேப் அப்படிங்கிறதே பல கோணத்தில் வந்து ஆராயப்படுகிறது. முந்தா நாள் கூட ஒரு வழக்கில் ஒரு ரேப் கேஸில் பத்து வருஷம் தண்டனை கொடுத்துட்றான். அது அப்பீலுக்கு வந்து ஒரு சீனியர் பிரதர் அட்வொகேட் மதுரையிலேருந்து விசியில் ஆர்கியூ பண்ணுறாரு. அதில் என்ன நடக்குது அப்படின்னா, ஏழு வருஷம் ஒன்றா இருந்தான், ஒன்றா வாழ்ந்தாங்க, இது ப்ராஸ்டியூஷன் இது அப்படின்னு அந்த டிஃபென்ஸ் எடுக்கிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கோர்ட் என்ன பண்ணும்? ப்ராசிக்யூஷன் என்ன சொல்கிறான்? ஆமாம், செவன் இயர்ஸ் வாழ்ந்தது உண்மை, நாங்கள் ஒன்றுக்கு ஒன்றோட ஒன்றுக்குள்ளே தான் இருந்தோம், எங்களுக்குள்ளே எல்லா அந்தரங்கம் உண்டுங்கிறது அவனு சொல்கிறான், கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறான், ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டில். அப்போ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பீல் அப்பீலில் முதல்ல அப்பீல் எடுக்க மாட்டாங்க, பெயில் தான் கொடுப்பாங்க. ஸோ சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணுறாரு பத்து வருடம்.
ஐயோ.
நல்லா யோசனை பண்ணுங்க, ஒரு ரேப் கேஸ், வேற வழி இல்லை. என்ன என்ன ஆதாரங்கள் அப்படி இருக்கு.
ம்
ஸோ லார்ட்ஷிப் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே டிசிஸ் பண்ணால் எடுத்துட்டு அடுத்து அடுத்த போகிறதுக்கு ஆனால் சுப்ரீம் கோர்ட் தான் போவாப்புல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அது ரெண்டு மூணு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸையும் ஒரு சைட் பண்ணுறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, டென் இயர்ஸுங்கிற அந்த தண்டனை சஸ்பெண்ட் ஆகுது, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் அலோவ் ஆகுது, பெயில் கிடைக்குது. இவன் பெயிலில் வரான், இவனுக்கு என்ன தோணும்? பரவாயில்ல, இதே மாதிரி இன்னொருத்தரோட நம்ம லவ்விங் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம், இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் நம்ம வாழலாம்.
அது மாதிரி ஆச்சுன்னா திருப்பி நம்ம இதே சொல்லிடலாம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
ஜெய்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
இன்னும் யார் யாருக்கு இந்த விவகாரத்தில் தொடர்பு இருக்குது இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சமாகலை. ஏன்னா அந்த ரெண்டு பேர் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க, மற்றபடி விசாரணை சில பேர்கிட்ட போயிட்டு தான் இருக்குது. அதில் சில மைனர்ஸாக உள்ளே இருக்கானுங்கன்றதான் அதிர்ச்சிகரமான உண்மை. ஸோ இதோட அப்டேட் என்னன்றது இந்த எஸ்ஐடியோட லீடு இருக்கார்ல, ஐபிஎஸ் அஃபிஷியல் ஒருத்தர் கலை, அவர் வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் உண்டு. விரைவிலேயே சிறைக்குள்ள மரணம் அப்படின்ற செய்தியை நம்ம காதுகள் எட்டோன்னு நம்புறேன். ஏன்னா நிலைமை போயிட்டு இருக்கிறத பார்த்தா இது அங்கே தான் போய் முடியும் போல இருக்கு. பார்ப்போம் இந்த விவகாரம் எங்கே போய் முற்று பெறுதுன்னு சொல்லிட்டு. கோர்ட்டுக்கு வந்து அங்கே ப்ரொசீடிங்ஸ் நடந்து அதுக்கப்புறம் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படுறது ஒரு பக்கம், ஆனால் இன்னொரு பக்கம் அது வரைக்கும் கூட போகாதுன்ற மாதிரி தான் சிறைக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் இப்போ ஒன்று தகவலை வெளியாகிட்டு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.